இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம், இளநீயில் வெந்தயம் ஊற வைக்க போகிறோம். சூட்டுக்கு இந்த வெயில் நேரத்துக்கு இதில் ஓ இளநியை ஓட்டையை போட்டு அதுக்குள்ளே வந்து நம்ம வெந்தயத்தை அள்ளி போட்டு வச்சிடணும். நைட்டில் போட்டு வச்சுட்டு காலையில் வெறும் வயிற்றுல அதை அப்படியே இளநீ தண்ணியோடு தூக்கி குடிச்சிடணும். அப்படி குடிச்சிட்டோம் அப்படின்னா நல்லா சூடு உடனே நம்ம குறைஞ்சிரும். நம்ம அந்த வெந்தயத்தை அள்ளி இப்படியே இதுக்குள்ளேயே போட்டுறணும். இப்படி போட்டு ரொம்பையும் போட்டுறக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா மூடி வச்சிடணும். நம்ம காலையில் எந்திரிச்சு வெறும் வயிற்றுல குடிக்கும்போது இந்த வெந்தயமெல்லாம் நல்லா ஊறி போயிருக்கும். வேணும்னா வெந்தயத்தோடையும் குடிக்கலாம், கச்சி கிடக்கும் கொஞ்சம், இருந்தாலும் நமக்கு சூட்டுக்கு ரொம்ப நல்லது. வெந்தய களி இதெல்லாம் கிண்டி சாப்பிட முடியாதவங்க இந்த மாதிரி நம்ம வெந்தயத்தை உள்ளே ஊற போட்டு நம்ம காலையில் எடுத்து ஒரு டம்ளரில் ஊற்றி வெந்தயத்தோடு மென்று சாப்பிட்றலாம். நம்ம நேற்று ராத்திரியில் இளநீயில் ஓட்டை போட்டு வெந்தயம் அள்ளி போட்டு வச்சுருந்தோம். இது எப் எப்படி ஊறி இருக்குன்னு பார்ப்போம். இதை ஒரு அகலமான பாத்திரம் வச்சு தான் வடிக்கணும், இல்லைன்னா வராது. வெந்தயம் ஒன்று ரெண்டு தான் உள்ளே கிடக்கு. இதை வந்து நம்ம அப்படியே வடிகட்டி குடித்தா நல்லாயிருக்கும். இப்போ அந்த இளநியை வந்து வடிகட்டுவோம். வெந்தயம் இளநியை வெட்டி பார்த்தா இவ்வளோ வெந்தயம் உள்ளே இருக்கும். வெந்தயம் நம்ம போட்ட வெந்தயங்கள் வந்து அப்படியே ஊறி போய் உள்ளே இருக்கும். அதை நம்ம அப்படி தேங்காயோட வலிச்சு எடுத்துருவோம். நம்ம வெந்தயம் நனைய போட்ட இளநீ எடுத்து வச்சுருக்கோம். வடிகட்டி ரெண்டு டம்ளர், ரெண்டு இளநீ ரெண்டு டம்ளர் வந்திருக்கு தண்ணி. இது வந்து தேங்காய் வழுக்க வந்து இவ்வளோ வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க.